போறேன்.
ஜெய் பவானி.
ஜெய் பவானி.
இந்த அக்கா பேர் என்னன்னா பேச்சியம்மாள். இந்த அக்கா வந்து கம்புலிலேருந்து வராங்க. மூணு வருஷமாக கோயிலுக்கு வராங்க. இந்த அக்கானால சொல்ல தெரியல, அதனால நான் அந்த அக்காவோடைய நிகழ்வு என்னன்றதை நான் சொல்கிறேன். என்ன பிரச்சனைக்கு வந்தாங்க அப்படின்னு. பதிமூணு வருஷமாக இவங்களுடைய கணவரை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வாரம் வாரப்ப பூ பொட்டு இல்லாமல் வராங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய கணவர் உயிரோட தான் இருக்காங்க மகளே, அதனால நீ வந்து பூ பொட்டு தாராளமாக நீ வச்சுக்கோ அப்படின்றாங்க. இப்போ இந்த அக்கா எவ்வளோ நாள் என் வீட்டுக்காரர் வருவாங்கன்னு கேட்குறப்ப, இன்னும் மூணே வாரத்தில் உன்னுடைய வீட்டுக்காரர் உன்னைய தேடி வருவார் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி மூணாவது வாரம் இவங்க வீட்டுக்காரர் பதிமூணு வருஷம் கழித்து இந்த அக்காவை தேடி வராங்க. நல்லபடியாக இருந்தாங்க. இந்த அக்கா கோயிலுக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அம்மா வந்து உன்னுடைய வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு வாம்மா, நேரம் சரியில்லை, அவனுக்கு உயிர் போகக்கூடிய கட்டம் எனக்கு காட்டுது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஆனால் இந்த அக்கா வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து நீ நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் தங்கணும் அப்படின்னு இந்த அக்காவுடைய வீட்டுக்காரர் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்காரரு ஃபஸ்ட்டு தங்க மாட்டேன்னு சொன்னவங்க இந்த அக்காவுடைய வற்புறுத்தலில் திரும்பி வந்து எங்கள் அம்மா கிட்ட இருந்தாங்க. பதிமூணு நாள் இருந்தாங்க. ஆனால் அம்மா என்ன சொன்னாங்க, நாற்பத்தி ஒரு நாளுக்குள்ளே உன்னுடைய உயிர் போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த அண்ணன் அம்மா கிட்ட சொல்லாமையவும் போயிட்டாங்க. இங்கே நம்ம கோயிலேருந்து போயிட்டாங்க. போய் ஒரே வாரத்தில் தென்னந்தோப்புக்குள்ளே இறந்து கிடந்திருக்காங்க. ஆனால் அம்மா சொன்னதை கேட்டு இன்னைக்கு நடந்திருந்தாங்க அப்படின்னா இந்த அக்காவுடைய இந்த அக்கா கணவரை இழந்திருக்க மாட்டாங்க, இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளி இருக்க மாட்டாங்க. பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே நம்மளுடைய சத்தியமாக சொல்கிறாங்க மக்களே. அதனால் தயவு செய்து இந்த அக்காவுடைய நிலைமை மாதிரி நம்ம யாரும் ஆயிடக்கூடாது. அதனால் அம்மா சொல்கிறத நீங்கள் கேளுங்க. ஆனால் வாழ வேண்டிய வயசு மூணு ஆண் குழந்தைகள் இருக்காங்க இந்த அக்காவுக்கு. ஆனால் இன்னைக்கு நிற்கிறதுக்கு காரணம் யார் ஆயிட்டாங்க? நம்ம தான். அம்மா முன்கூட்டியே சொன்னாங்க, அதை அந்த அக்கா கேட்கல. அதனால இனிமேல் வரக்கூடிய மக்கள் எல்லாருமே அம்மாவுடைய சொல்படி கேளுங்க. அம்மா வந்து டெய்லியும் காலையில் மூணு மணி நேரம் சொற்பொழிவு நடத்துகிறாங்க. அதை நம்ம காதில் வாங்கி அதன்படி நம்ம நடக்கணும். இன்னைக்கு அம் இவங்க வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, நம்மளுடைய குருநாதர் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வாழ வேண்டிய வயசுல நம்மளை தேடி வந்து நம்ம பூவும் போட்டு எடுத்து கொடுத்த பிள்ளை இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அதனால திரும்ப திரும்ப நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அம்மாவை நம்பி வந்துட்டோம், அம்மா சொல்படி கேட்டு அம்மாவுடைய வழிகாட்டுதல் படி நம்ம நடந்துக்கிறணும்.